ஒரு சஹாபி அப்துல்லாஹி இப்னு மக்ஃபல் அப்படிங்கிற ஒரு சஹாபி அவருடைய புள்ள துவா செய்யறத பார்க்கிறாங்க. அந்த புள்ள துவா கேட்கிறாரு, யா அல்லாஹ் எனக்கு சுவனத்துல வலது புறத்துல ஒரு வெள்ளை மாளிகையை கொடு அப்படின்னு சொல்லி துவா செய்கிறார். அப்ப அந்த அப்துல்லா இப்னு மக்ஃபல் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி கூப்பிட்டு, என்னுடைய அருமை மகனே, இப்படி நீ அல்லாஹ்விடத்துல துவா செய்யாத. அல்லாஹ்விடத்துல நீ எப்படி துவா செய்யணும்னா, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு என்பதாக இப்படிதான் துவா செய்யணுமே தவிர ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கேட்கக்கூடாது. வெள்ளை மாளிகையை கொடு, வலது புறத்துல கொடு அப்படின்லாம் நீ துவா செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னா நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கேன். நபி அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு காலம் வரும், என்னுடைய உம்மத்துல சில மக்கள் இருக்கிறாங்களே, துவாக்கள்ல வரம்பு மீறுவாங்க என்பதாக அந்த சஹாபி சொன்னார். நேர் துவா கேட்கும் பொழுது வரம்பு மீறி துவா கேட்கக்கூடாது.